Welcome to ten Minute Cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இனிப்பு போண்டாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸுங்க. இது வந்து இனிப்பு அதிகமாக போட்டு செஞ்சால் ரெண்டு மூணு நாளைக்கு கூட கெட்டு போகாதுங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ இரநூறு கிராம் அளவு வெல்லத்தை எடுத்து நான் கரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அந்த கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கரைச்சா மட்டும் போதும், பாகு பாகு மாதிரி காய்ச்ச தேவையில்லைங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க, அடியில் பற்றி போயிட போது. இப்போது நல்லா கரைஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். அடுப்பை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்கிட்ட தேன் வாழைப்பழம் இருக்குங்க. தேன் வாழைப்பழம் நான் மூணு பழம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பழமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க, நம்ம கையிலேயே மசிச்சு விட்டால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ மசிச்சு பழத்தை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறங்க கால் கப் அரிசி மாவுங்க, கால் கப் ரவை, அதை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூ டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவு சோடா உப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, நம்ம சா சாப்பாட்டுக்கு போடுவோம் பார்த்தீங்களா பொடி உப்பு, அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கோதுமை மாவு ஒன்றே முக்கால் கப் நான் எடுத்துருக்கேன். கோதுமை மாவு இது பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் வெல்லத்தை நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை நம்ம சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை சேர்த்திட்டு அதுக்கப்புறம் தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் மாவு தெளித்து ச மாவு பிணைஞ்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாட்டு இருக்கக்கூடாது மாவு. ரொம்ப என் தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் ஓவராக குடிக்குங்க. இப்போது ஃபஸ்ட்டு வெல்லத்தோடு நம்ம மாவு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி தெளிச்சுட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாங்க. இந்தளவுக்கு நல்லா பிணைஞ்சிட்டுங்க. அரை மூடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். தேங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டிருந்தாலும் கெட்டு போகாதுங்க, ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாது, அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். இனிப்பு அதிகமாக போட்டு செஞ்சோம் அப்படின்னா கெட்டு போகாதுங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்குங்க. இப்போது தண்ணி நனைச்சிக்கோங்க. கை நனைச்சிட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க மாவு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கல்லாட்டம் இருந்தாலும் உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்காது, கல்லாட்டம் இருக்கும் போண்டா. இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. தண்ணி கையில் நனைச்சிட்டுங்க எடுத்து போட்டுக்கலாம். மீ தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக ஒவ்வொரு டைமும் கையை நனைச்சி நனைச்சி போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப டைட்டாக போட்டுறாதீங்க, லூஸாக போடுங்க, அப்போ தான் கரெக்ட் நல்லா உள்ளே வேகும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம போடலாங்க.
அவ்வளோதாங்க நம்ம போட்டிருக்கிறோம். இது இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்பப்போ திருப்பி விட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் எல்லா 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 சைடும் ஈக்குவலாக வந்து வேகுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக அருமையாக நம்ம வந்து போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்வீட் போண்டா. இது வந்து பொறுமையாக வேகணுங்க. வேணா வேகினா தான் உள்ளே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பொறுமையாக வேணும், டைம் ரொம்ப இழுக்கும். நம்ம பொறுமையாக இருந்து நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. நீங்களும் செ இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாங்க.